அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி கடல் நடுவே பாறையில் அமைந்து இருக்கக்கூடிய ஸ்ரீ பாதபாறை, விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை மற்றும் கண்ணாடி கூண்டு பாலம் ஆகியவற்றினுடைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த இடத்தை நாம் பார்க்க வேண்டுமென்றால் படகில்தான் செல்ல வேண்டும். படகிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய், முன்னூறு ரூபாய் என இரண்டு வகையான டிக்கெட்கள் வசூலிக்கின்றனர். விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு நாம் படகில் செல்வது என்பதே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். படகில் இருந்தபடியே சுற்றியுள்ள காட்சிகளை பார்ப்பது மிகவும் பிரமிப்பாக இருக்கும். படகில் இருந்து இறங்கியதும் நாம் முதலில் காண்பது விவேகானந்தர் நினைவு மண்டபம். ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி கன்னியாகுமரி வந்த விவேகானந்தர் கடலுக்குள் நீந்தி சென்று இந்த பாறையில் அமர்ந்து மூன்று நாட்கள் தவம் செய்தார். அதன் நினைவை போற்றும் விதமாக இந்த மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தின் உள்ளே நின்ற கோலத்தில் விவேகானந்தரின் முழு உருவ வெண்கலச் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தின் பின் பகுதியில் மண்டபத்தின் கீழே தியான மண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. விவேகானந்தர் நினைவு மண்டபம் கன்னியாகுமரி விவேகானந்த கேந்திரத்தின் பராமரிப்பில் உள்ளது. இந்த மண்டபமானது ஏக்நாத் ரானடே அவர்களது பெரு முயற்சியில் கட்டப்பட்டது. இதுதான் ஸ்ரீ பாதபாறை அமைந்திருக்கக்கூடிய மண்டபம். இந்த ஸ்ரீ பாதபாறை விவேகானந்தர் நினைவு மண்டபத்தின் முன்பாக அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தின் உள்ளே பாறையில் கன்னியாகுமரி பகவதி தேவியின் பாதச்சுவடு அமைந்துள்ளது. இந்த இடம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது.
கண்ணாடி கூண்டு பாலம். விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல ஏதுவாக கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. tamilnadu அரசால் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் இந்த கண்ணாடி இழை நடைபாலம் அமைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் சிலை கட்டப்பட்டதன் வெள்ளி விழா ஆண்டு கொண்டாட்டத்தின் போது தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் இந்த கண்ணாடி கூண்டு பாலம் திறக்கப்பட்டது. கண்ணாடி பாலத்தில் நின்றவாறே கீழே உள்ள கடல் அலையினை ரசிக்கலாம். மிகவும் பிரமிப்பாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் உள்ளது. திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம் உள்ளதின் அடிப்படையில் இத்திருவுருவச் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடியில் அமைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் சிலையின் பீடம் முப்பத்தி எட்டு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது அறத்துப்பாலின் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை குறிப்பதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையில் மூன்று முதல் எட்டு டன் வரை உள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சிலையின் மொத்த எடை ஏழாயிரம் டன். ஏராளமான வெளிநாட்டு பயணிகள் மற்றும் வட இந்திய பயணிகள் இங்கு வந்து இவ்விடத்தின் அழகினை ரசிக்கின்றனர். திருவள்ளுவர் சிலையை பார்த்து பிரமித்து போகின்றனர். திருவள்ளுவர் சிலையின் உள்ளே மண்டபத்தின் உட்சுவற்றில் அதிகாரத்திற்கு ஒரு குறள் வீதம் நூற்றி முப்பத்து மூன்று குறள்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் சிலைக்கு பரிந்துரைத்து முழு திட்டமும் வரைபடமும் கொடுத்தவர் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை நிறுவிய ஏக்நாத் ரானடே ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அப்போதைய ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி, பிரதமர் மொரார்ஜி தேசாய் தலைமையில் எம்ஜிஆர் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைக்க அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திரு மு கருணாநிதி அவர்கள் சிலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார்.
முனைவர் மு. கணபதி அவர்கள் தலைமையில் சிலை செதுக்கும் பணி தொடங்கியது. கன்னியாகுமரி, அம்பாசமுத்திரம், சோழிங்கநல்லூர் போன்ற இடங்களிலிருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டு இச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சிரமங்களுக்கு மேல் இச்சிலை கட்டி முடிக்கப்பட்டு இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் நாள் அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இங்கு வரவேண்டும் என்று நீங்கள் திட்டமிட்டால் காலையில் வருவது நல்லது. ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு படகு சவாரி தொடங்கும். அதிகாலையில் சூரிய உதயம் பார்த்துவிட்டு கன்னியாகுமரி பகவதியை தரிசித்துவிட்டு நீங்கள் இங்கு வந்தால் உங்கள் பயணம் முழுமையானதாக அமையும். உலகை படைத்த தேவியின் பாதத்தையும் பாரதத்தின் புகழை உலகுக்குச் சொன்ன விவேகானந்தரையும் தமிழை தரணியெங்கும் எடுத்துரைத்த தெய்வப் புலவரையும் இங்கு வந்தால் நீங்கள் காணலாம். நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.